பட்டத்தை விட மேலானது அப்படிங்கிற சிந்தனை எங்கிருந்து வந்தது அப்படின்னு சொன்னா அது திராவிட இயக்கத்திலிருந்து தான் வந்தது. பெரியார் சொல்லிட்டார், ஜாதி பட்டத்தை எல்லாரும் தூக்கி போடுங்க அப்படிங்கிறப்ப அந்த இடத்துல என்ன பண்றது அப்படிங்கிறப்ப தான் திமுக தலைவர்கள் என்ன பண்ண ஆரம்பிச்சாங்கன்னா பேருக்கு பின்னால் இருக்கக்கூடிய பட்டங்களை எல்லாம் போட ஆரம்பிச்சாங்க. அது அண்ணா அவர்கள் வந்து ஒரு படத்துக்கு வந்து வசனம் எழுதுகிறார்னா சினிமா டைட்டிலே வரும் CN Annadurai MA. நாவலர் நெடுஞ்செழியன் ஒரு புத்தகம் எழுதுகிறார்னா நாவலர் நெடுஞ்செழியன் MA. Anbazhagan ஒரு புத்தகம் எழுதுகிறார் பேராசிரியர் என்று சொன்னால் அன்பழகன் MA என்று சொல்லி வரும். அப்ப படித்து வாங்கிய பட்டம் தான் மேலானது என்கிற அடிப்படையிலே தான் அப்படிப்பட்ட அந்த சிந்தனையிலும் தான் அந்த திரைப்படத்திலே அப்படி ஒரு வசனமே வைக்கப்பட்டது அப்படிங்கிறத பார்க்கிறோம். சரி, அறிஞர் அண்ணா படித்தார், அவர் அந்த பட்டத்தை பின்னாலே போட்டுக்கொண்டார். நாவலர் நெடுஞ்செழியன் படித்தார், அந்த பட்டத்தை பின்னாலே போட்டுக்கொண்டார். அன்பழகனார் அவர் சொல்லவே வேண்டியதில்லை, பேராசிரியர், அவரும் படித்து வாங்கிய பட்டத்தை பின்னாலே போட்டுக்கொண்டார். கலைஞர் அவர் வந்து பட்டதாரி கிடையாது, அவர் படித்து பட்டம் வாங்கியவர் கிடையாது. அவர் பெயருக்கு பின்னால் பட்டம் போடுவதற்கான வாய்ப்புகளே கிடையாது. ஆனால் அவர் பெயருக்கு முன்னால் ஏராளமான பட்டங்கள் வழங்கப்பட்டன. அது தமிழின தலைவராக இருந்தாலும் சரி, இனமான தலைவராக இருந்தாலும் சரி, பல்வேறு பட்டங்கள் பெயருக்கு முன்னாலே கலைஞருக்கு போடப்பட்டது. இறுதியாக முத்தமிழறிஞர் என்கிற பட்டம் அவருக்கு நிலைத்து நின்றது. கலைஞர் ஒரு படித்த பட்டதாரியாக இல்லாமல் இருக்கலாம், ஆனால் பல பேர் பட்டதாரிகளாவதற்கு அவர்தான் காரணமாக இருந்தார். அது இலவச பஸ்பாஸாக இருந்தாலும் சரி, அல்லது சத்துணவு முட்டை வழங்குவதாக இருக்கட்டும், அல்லது தமிழ் வழி பொறியியல் கல்வி கொண்டு வருவதாக இருக்கட்டும், முதல் தலைமுறை பட்டதாரிகளுக்கு கட்டணச் சலுகை வழங்கியதாக இருக்கட்டும், பல பேர் பட்டதாரிகள் ஆவதற்கு கலைஞர் ஒரு காரணமாக இருந்தார். அது மட்டுமல்ல, அவர் வந்து படித்து பட்டம் வாங்கியவர்களுக்கு மட்டும் ஒரு பட்டம் தரவில்லை. கலைஞர் தான் கலைத்துறையை பல பேருக்கு பட்டம் கொடுத்தார். இளையராஜாவுக்கு இசைஞானிங்கிற பட்டத்தை கொடுத்ததாக இருந்தாலும் சரி, கமலஹாசனுக்கு கலைஞானி என்கிற பட்டத்தை கொடுத்ததாக இருந்தாலும் சரி, அது கலைஞர் கொடுத்த பட்டம் தான் நிலைத்திருந்தது. இளையராஜாவுக்கு எத்தனையோ பட்டங்கள், ராகதேவன், மேஸ்ட்ரோ, பல பட்டங்கள் இருந்தாலும் இசைஞானி என்கிற பட்டம், கலைஞர் கொடுத்த அந்த இசைஞானி என்கிற பட்டம் தான் இன்றைக்கு வரைக்கும் நிலைத்து நிற்பதை நம்ம பார்க்கிறோம். ஆக படித்து பட்டம் வாங்காத கலைஞர் தான் பல பட்டதாரிகளை உருவாக்கினார், பலருக்கு பட்டங்களையும் கொடுத்தார். ஆனாலும் ஒரு மனக்குறை இருந்தது, கலைஞர் பெயரிலே ஒரு பல்கலைக்கழகம் இல்லை, அந்த பல்கலைக்கழகத்தின் மூலம் பட்டங்களை வழங்க முடியவில்லை என்கிற ஒரு மனக்குறை இருந்தது. அதை சில நாட்களுக்கு முன்பு அந்த மனக்குறையை தீர்க்கக்கூடிய வகையிலே கும்பகோணத்திலே கலைஞர் பெயரிலே ஒரு பல்கலைக்கழகம் அமைக்கப்படும் என்று சொல்லி நம்முடைய தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் அறிவித்திருக்கிறார். ஆக மொத்தம் இதுதான், இது வரலாற்றுடைய தொடர்ச்சியாக தொடர்ச்சியாக நடந்து கொண்டிருக்கக்கூடிய ஒரு விஷயம் என்று பார்க்கிறோம். இப்படி கிட்டத்தட்ட ஒரு நூற்றாண்டுக்கு மேற்பட்ட ஒரு வரலாற்றின் தொடர்ச்சியாக நம்முடைய தமிழ்நாடு முதலமைச்சர்கள் செயல்பட்டு கொண்டிருக்கிற பொழுது, இதை தாண்டி அவருடைய தனித்துவமான விஷயங்கள் அப்படின்னு பார்க்குறப்ப நான் ரெண்டு விஷயங்களை மட்டும் முக்கியமாக சொல்ல விரும்புகிறேன். ஒன்று, இந்தியாவிலேயே அதிகமான அளவுக்கு நெருக்கடிகளை சவால்களை சந்தித்த இயக்கம் அப்படின்னு சொன்னால் அது திமுக தான். கலைஞருடைய காலகட்டத்தில் மிகப்பெரிய அளவில் இரண்டு பிளவுகள் திமுகவில் நடைபெற்றது.
13 ஆண்டுகள் திமுக ஆட்சியிலேயே இல்லை. 13 ஆண்டுகள் கழித்து 1989 கலைஞர் முதல்வராகிறார். 13 ஆண்டுகள் கழித்து முதல்வராகிறார். ஆனால் இரண்டே வருடத்தில் ஆட்சி கலைக்கப்படுகிறது. 2 முறை திமுகவுடைய ஆட்சி கலைக்கப்படுகிறது. பல பேர் நெருக்கடி நிலை காலகட்டத்திலே இன்றைக்கு இருக்கக்கூடிய முதலமைச்சர் உட்பட சிறையில் அடைக்கப்படுகிறார்கள். கொலைப்பழி விழுகிறது, ஊழல் பழி விழுகிறது, பல்வேறு விதமான விமர்சனங்கள். சர்க்காரியா கமிஷனில் வந்து கலைஞர் விஞ்ஞானபூர்வமாக ஊழல் செய்து விட்டார் என்று சொல்லி எழுதுவார்கள். சர்க்காரியா கமிஷன் அறிக்கை படிச்சிங்களான்னு கேட்டால் யாருக்குமே படிச்சிருக்க மாட்டாங்க. இப்படி நிறைய பழிகள், விமர்சனங்கள், நிறைய நெருக்கடிகள் இப்படி இல்லாமல் இருந்தது. தொடர்ச்சியாக திமுக என்பது கலைஞருடைய காலகட்டத்தில் இந்தியாவிலேயே அதிகமான சவால்களை சந்தித்த, நெருக்கடிகளை சந்தித்த, நெருப்பாற்றிலே நீந்திய ஒரு தலைவராக கலைஞர் இருந்தார். அப்படிப்பட்ட ஒரு காலகட்டத்தில் கலைஞருடைய தலைமையிலே திமுக இருந்த பொழுது தொடர்ச்சியாக வெற்றிகளையும் தோல்விகளையும் மாறி மாறி சந்தித்துக் கொண்டே இருந்தது. இன்னும் சொல்லப்போனால் வெற்றிகளை விட அதிகமாக தோல்விகளை சந்திக்கக்கூடிய ஒரு சவால்களை, நெருக்கடிகளை சந்திக்கக்கூடிய இயக்கமாக திமுக இருந்தது அப்படிங்கிறத பார்க்கிறோம். ஆனால் இன்றைக்கு திமுகவின் தலைவராக இருக்கக்கூடிய மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் திமுகவுடைய தலைமை பொறுப்பை ஏற்றதற்கு பிறகு தோல்வி என்பதே திமுகவுக்கு இல்லை. தொடர்ச்சியாகவே வெற்றிகள். இரண்டு நாடாளுமன்ற தேர்தல்கள், சட்டமன்ற தேர்தல், இடைத்தேர்தல், உள்ளாட்சி தேர்தல் என்று சொல்லி எல்லா தேர்தல்களிலுமே தொடர்ச்சியான வெற்றியை பெறக்கூடிய ஒரு தலைவராக அவர் இருக்கிறார் என்பதுதான் ரொம்ப மிக முக்கியமான ஒரு விஷயம். அவர் இந்த கூட்டணியை பற்றி பேசுகிறப்ப நான் தொலைக்காட்சி வாரத்தில் பேசுவோம், இது ஒரு இன்டாக்ட் அலையன்ஸ், ஒரு வலிமையான ஒரு கூட்டணி அப்படின்னு. உங்களுக்கு தெரியும் வந்து ரஷ்யாவினுடைய அதிபர் கம்யூனிஸ்ட் புரட்சியாளர் ஸ்டாலின் அவர் வந்து இறந்த நேரத்திலே தான் நம்முடைய முதலமைச்சர் பிறந்தார். கலைஞர் அதனுடைய நினைவாக அவருக்கு ஸ்டாலின் என்று பெயர் வைத்தார் என்பது உங்களுக்கு தெரியும். ஆனால் உண்மையிலேயே ஸ்டாலின் என்பது அவருடைய இயற்பெயர் கிடையாது. அவருடைய பெயர்ங்கிறது ஜோசப் வெஸ்வானாவிச் அப்படிங்கிற ஒரு ரஷ்ய பெயர் தான் அவருடைய பெயர். ஸ்டாலின்கிற பெயர் அவர் தனக்குத்தானே வைத்துக் கொண்டார். ஸ்டாலின் அப்படின்னா ரஷ்ய மொழியில் என்ன அர்த்தம்னா ஸ்டீல், எஃகு, இரும்பு என்று அர்த்தம். எப்படி அன்றைக்கு ரஷ்யாவில் இருந்த அந்த ஸ்டாலின், ஒரு இரும்பு மனிதராக இருந்த ஸ்டாலின் ரஷ்யாவை ஒரு இரும்பு நகரமாக, இரும்பு நாடாக மாற்றினாரோ, அதுபோல தான் இன்றைக்கு தமிழ்நாடு முதலமைச்சராக இருக்கக்கூடிய நம்முடைய மாண்புமிகு ஸ்டாலின் அவர்கள் இந்த கூட்டணியாக இருந்தாலும் சரி, கட்சியை கட்டமைத்து நிர்வகிப்பதாக இருந்தாலும் சரி, அதை தொடர்ச்சியாக ஒரு இரும்பு மனிதராக அதை காப்பாற்றி வருகிறார் என்பதை நம்ம பார்க்கிறோம். மாண்புமிகு இந்து சமய அறநிலைத்துறை அமைச்சர்கள் வருகிறார்கள். அவரை வருக வருக என்று வரவேற்கிறோம்.
அதனால் தமிழ்நாடு முதலமைச்சரை பொறுத்த வரைக்கும் இரண்டு மிக முக்கியமான சிறப்புகள் அப்படின்னு சொன்னால், திமுக என்பது பல நெருக்கடிகளை, சவால்களை, வெற்றி தோல்விகளை சந்தித்துக் கொண்டிருந்த இயக்கமாக இருந்ததை தொடர்ச்சியாக வெற்றிகளை மட்டுமே சந்திக்கக்கூடிய ஒரு இயக்கமாக மாற்றியிருக்கிறார் அப்படிங்கிறது மிக முக்கியமான ஒரு விஷயம். இரண்டாவது, இதில் இருக்கக்கூடிய மிக முக்கியமான ஒரு விஷயம், நம்முடைய தமிழ்நாடு முதலமைச்சர் சாதித்த சாதனைகளில் மிக முக்கியமான சாதனை அப்படின்னு நான் நினைப்பது, திமுக என்பது ஒரு மாநில கட்சி தான். ஆனால் இன்றைக்கு இந்தியாவினுடைய அரசியலை, தேசிய அரசியலுடைய திசைகளை தீர்மானிக்கக்கூடிய ஒரு கட்சியாக திமுக இருக்கிறது. நான் சொன்னேன், 1925 பெரியார் காங்கிரஸை விட்டு வெளியேறி சுயமரியாதை இயக்கத்தை ஆரம்பித்தார் அப்படின்னா எதற்காக ஆரம்பித்தார்? அன்றைக்கு இருந்த காங்கிரஸ் என்பது இடஒதுக்கீட்டை ஏற்றுக்கொள்ளவில்லை. எனவே பெரியார் காங்கிரஸை விட்டு வெளியேறி ஒரு இயக்கத்தை ஆரம்பித்தார். அந்த இயக்கத்துடைய தொடர்ச்சியாகத்தான் இன்றைக்கு திமுக இருக்கிறது. ஆனால் இன்றைக்கு அதே காங்கிரஸ் கிட்டத்தட்ட ஒரு நூற்றாண்டு காலம் கழித்து பெரியார் எந்த கோரிக்கையை முன்வைத்தாரோ அதே கோரிக்கை இன்றைக்கு காங்கிரஸ் பேசுகிறது. இன்றைக்கு காங்கிரசுடைய தலைவர் மதிப்புக்குரிய ராகுல் காந்தி அவர்கள் சாதிவாரி கணக்கெடுப்பு வேண்டும், இடஒதுக்கீடு வேண்டும் என்கிற விஷயத்தை தொடர்ச்சியாக முன்னெடுப்பவராக இருக்கிறார். ஒரு பத்திரிகையாளர் கூட்டத்தில் அவர் கேட்கிறார், இங்கே இருக்கக்கூடிய பத்திரிகையாளர்களே எத்தனை பேர் பிற்படுத்தப்பட்டவர்கள், எத்தனை பேர் பட்டியலினத்தைச் சேர்ந்தவர்கள், எத்தனை பேர் பழங்குடியினர் என்று கேட்கிறார் என்று சொன்னால், இன்றைக்கு ஒரு நூற்றாண்டு காலத்திற்கு முன்பு வைத்த ஒரு விஷயத்தை இன்றைக்கு இந்திய அரசியலையே தீர்மானிக்கக்கூடியதாக திமுக வளர்ந்திருக்கிறது என்று சொன்னால் அதற்கு மிக முக்கியமான காரணம் நம்முடைய மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள். ஏன் என்று சொன்னால், அவர் ஒரு அனைத்திந்திய சமூக நீதி கூட்டமைப்பு என்கிற ஒரு கூட்டமைப்பை உருவாக்கி தொடர்ச்சியாகவே இந்த விஷயத்தை முன்னெடுக்கிறார். அதே போல பார்த்தோம்னு சொன்னால் மாநில உரிமைகள், மாநில உரிமைகள் அப்படின்னு பேசுகிறப்ப நம்ம கவர்னரை பற்றி நாம் கண்டிப்பாக பேசியே ஆக வேண்டும். இந்த கவர்னரை எதிர்ப்பது என்பது இன்றைக்கு நேற்றைக்கு நடந்தது கிடையாது. 1952 அப்போ திமுக தேர்தல் பாதைக்கே வரவில்லை. 57 தான் வந்து தேர்தல் அரசியலுக்கே வர்றாங்க. 52லேயே திமுக என்ன சொல்கிறது என்று சொன்னால், தமிழ்நாட்டுக்கு வடநாட்டைச் சேர்ந்த கவர்னர் தேவையே கிடையாது என்று சொல்லி தொடர்ச்சியாக கூட்டங்கள் நடத்துகிறது. அப்போது அண்ணா எழுதுகிறார் திராவிட இதழில், ஒருவேளை கவர்னர் என்பவர் நமக்கு தேவை என்று சொன்னால் அவர் மக்களால் ஓட்டு போட்டு தேர்ந்தெடுக்கப்பட்டவராக இருக்க வேண்டும், இல்லை என்றால் கவர்னரே தேவையில்லை. நீங்கள் நல்லா யோசிச்சு பாருங்க, ஒரு வார்டு இங்கே வந்து நகர்மன்ற உறுப்பினர்கள் இருக்கிறார்கள், சட்டமன்ற உறுப்பினர்கள் இருக்கிறார்கள், நாடாளுமன்ற உறுப்பினர்கள் இருக்கிறார்கள். ஒரு வார்டு கவுன்சிலரை நாமெல்லாம் ஓட்டு போட்டு தேர்ந்தெடுக்கிறோம், ஒரு எம்எல்ஏவை ஓட்டு போட்டு தேர்ந்தெடுக்கிறோம், எம்பியை ஓட்டு போட்டு தேர்ந்தெடுக்கிறோம். எம்எல்ஏக்கள் கூடி ஒரு முதல்வரை தேர்ந்தெடுக்கிறார்கள், எம்பிக்கள் கூடி ஒரு பிரதமரை தேர்ந்தெடுக்கிறார்கள், ஜனாதிபதி குடியரசுத் தலைவரை கூட மக்கள் பிரதிநிதிகள் தான் தேர்ந்தெடுக்கிறார்கள். இந்திய ஜனநாயகத்திலேயே யாராலையும் மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட முடியாத, மக்களால் தேர்ந்தெடுக்கப்படவே படாத அல்லது மக்கள் பிரதிநிதிகளால் தேர்ந்தெடுக்கப்படவே படாத ஒருவர் இருக்கிறார் என்று சொன்னால் அது கவர்னர் மட்டும்தான். அவருக்கும் மக்களுக்கும் எந்த சம்பந்தமே கிடையாது. அவர் மக்களாலும் தேர்ந்தெடுக்கப்படவில்லை, மக்கள் பிரதிநிதிகளாலும் தேர்ந்தெடுக்கப்படவில்லை. எனவே அந்த கவர்னர் பதவியே தேவையில்லை என்பதுதான் திமுகவுடைய நிலைப்பாடு. அந்த இலக்கை நோக்கி செல்வதற்காகத்தான் இப்ப சமீபத்தில் உச்சநீதிமன்றத்தில் வழக்கு தொடர்ந்து இப்பொழுது வெற்றி பெற்றிருக்கிறார்கள். கவர்னருக்கு வீட்டோ அதிகாரம் கிடையாது. கவர்னருக்கு மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட சட்டமன்றத்தை விட மேலான அதிகாரம் கிடையாது. அவர் மசோதாக்களுக்கு ஒப்புதல் வழங்க வேண்டும் என்று சொன்னால் குறிப்பிட்ட கால அவகாசத்தில் ஒரு ஒப்புதல் வழங்கணும். நீங்கள் ஒரு தகவல் அறியும் உரிமை சட்டம், அதில் வந்து நீங்கள் வந்து ஒரு தகவல் கேட்டு விண்ணப்பித்தால் கூட ஒரு குறிப்பிட்ட நாளில் வந்து உங்களுக்கு பதில் வரணும். ஆனால் ஒரு கவர்னருக்கு எந்த விதமான கால அவகாசமே கிடையாது. மசோதாவை அனுப்பி காத்துக்கொண்டே இருக்க வேண்டும் என்பதை இன்றைக்கு உச்சநீதிமன்றம் உடைத்திருக்கிறது என்று சொன்னால் இது தமிழ்நாட்டுக்கு மட்டும் கிடைத்த வெற்றி அல்ல, இது இந்தியா முழுவதற்கும் கிடைத்த வெற்றி. அதனாலே தான் துணை குடியரசுத் தலைவர் ஜெகதீப் தன்கர் அலறுகிறார். சட்டம் இயற்றக்கூடிய அதிகாரம் நாடாளுமன்றத்துக்கு தான், அதை எப்படி வந்து நீதிமன்றம் எடுத்துக்கொள்ளும் என்று அவர் கேட்கிறார். நியாயமான கேள்விதான். இதைத்தான் நாங்களும் கேட்கிறோம். சட்டம் இயற்றக்கூடிய அதிகாரம் நாடாளுமன்றத்துக்கு இருப்பதை போலத்தான் சட்டம் இயற்றக்கூடிய அதிகாரம் சட்டமன்றத்துக்கு இருக்கிறது. இதை ஒரு கவர்னர் எடுத்துக்கொள்வதற்கு என்ன நியாயம் இருக்கிறது? நீதிமன்றமாவது ஒரு சட்டத்தை இயற்றினால் அந்த சட்டத்தை நடைமுறைப்படுத்துவது ஒரு நீதிமன்றத்துடைய வேலை. ஆனால் கவர்னருக்கு என்ன வேலை? ஒரு வேலையுமே கிடையாது. அப்படி இருக்கக்கூடிய நேரத்தில் ஒரு கவர்னர் எப்படி ஒரு சட்டமன்றத்துடைய அதிகாரத்தில் குறுக்கிட முடியும் என்கிற கேள்வியை திமுக இன்றைக்கு வாதாடி வெற்றி பெற்றிருக்கிறது என்று சொன்னால் மாநில உரிமைகளுக்காக திமுக பெற்றிருக்கக்கூடிய இந்த வெற்றி என்பது தேசிய அளவிலான மிகப்பெரிய வெற்றி என்று சொல்ல வேண்டும். அதே மாதிரி இந்தி திணிப்பு எதிர்ப்பு அப்படின்னு பார்த்தோம்னா, இந்தி திணிப்பு எதிர்த்து நம்ம 1937லிருந்து தொடர்ச்சியாக போராடி வருகிறோம். 88 ஆண்டுகளாக நாம் போராடி வந்து கொண்டே இருக்கிறோம். அப்ப திமுக அல்லது பெரியார் இந்தி திணிப்பை எதிர்க்கிற பொழுதுதான் என்ன சொன்னாங்கன்னா, இவங்க வந்து தமிழர்கள் எல்லாமே குறுகிய மொழிவெறி கொண்டவர்கள், குறுகிய நோக்கம் கொண்டவர்கள் அப்படின்னு ஒரு காலகட்டத்தில் சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. ஆனால் இன்றைக்கு என்ன நடக்கிறது? இன்னைக்கு மும்மொழி கொள்கைங்கிற பேரில் இந்தி திணிப்பு வருகிற பொழுது நம்ம வந்து நிதி தர மாட்டோம் என்று மறுக்கிறார்கள். 2152 கோடி ரூபாய் நமக்கு வர வேண்டிய நிதி வரவில்லை. தமிழ்நாடு முதலமைச்சர் என்ன சொல்கிறார் என்று சொன்னால், எனக்கு நிதியே கிடைக்காவிட்டாலும் பரவாயில்லை, நாங்கள் இந்தியை ஏற்றுக்கொள்ள மாட்டோம் அப்படிங்கிறார். இன்னைக்கு வரைக்கும் நமக்கு கிடைக்க வேண்டிய நிதி வந்து சேரவில்லை, நமக்கு நிதி கிடைக்கவில்லை. அதே நேரத்தில் இந்தி வேண்டாம் என்கிற நம்முடைய குரலிலே இருந்த நீதி, அந்த நியாயம் என்பது இன்றைக்கு மகாராஷ்டிராவில் போய் சேர்ந்திருக்கிறது. மகாராஷ்டிராவில் மும்மொழி கொள்கைன்னு சொல்லிட்டு இந்தி கட்டாய பாடம் போடுறப்ப அங்கே இருப்பவர்கள் எதிர்ப்பு தெரிவிக்கிறார்கள், எங்களுக்கு இந்தி வேண்டாம்னு. மகாராஷ்டிரா பிஜேபி கூட்டணி இருக்கக்கூடிய அரசாங்கம் இருக்கக்கூடிய ஒரு மாநிலம். அந்த முதலமைச்சரால் என்ன பண்ணுன்னு தெரியல, அவர் திணறுகிறார். வேற வழியே இல்லாமல் இந்தி கட்டாய பாடம் கிடையாது என்று அறிவிக்க வேண்டிய நிலைமை இருக்கிறது. ஏனென்று சொன்னால் மகாராஷ்டிரா இருப்பவர்கள் சொல்கிறார்கள், நவநிர்மன் சேனா அப்படிங்கிற ஒரு கட்சி, அந்த தலைவர் ராஜ் தாக்கரே சொல்லுகிறார், தமிழ்நாட்டை போய் பாருங்கள், மகாராஷ்டிரா வந்தால் நீ மராத்தி பேசணும், தமிழ்நாட்டில் போய் இப்படி இருக்க முடியுமா, முதலில் தமிழ்நாட்டை பாருங்கிறாங்க.
காஷ்மீர் சட்டசபையில் வக்பு வாரிய திருத்த மசோதாவுக்கு எதிராக ஒரு தீர்மானத்தை எதிர்க்கட்சி கொண்டு வருகிறது, தேசிய மாநாட்டு கட்சி கொண்டு வருதுன்னா அங்க இருக்கக்கூடிய ஆளும் கட்சி அந்த தீர்மானத்தை எடுத்துக்க மாட்டோங்கிறாங்க. அப்ப அந்த கட்சி என்ன சொல்லுதுன்னா, தமிழ்நாட்டில் முஸ்லீம்கள் சிறுபான்மையினர், அங்க வக்பு வாரிய மசோதாவுக்கு எதிராக தீர்மானம் போடப்படுகிறது, பெரும்பான்மையாக முஸ்லீம்கள் இருக்கக்கூடிய இந்த மாநிலத்தில் ஏன் தீர்மானம் போடக்கூடாது என்கிற கேள்வியை காஷ்மீர் சட்டமன்றத்தில் எதிரொலிக்கிறார்கள். அப்ப திமுகவுடைய இந்தி திணிப்பு எதிர்ப்பாக இருக்கட்டும் அல்லது வக்பு வாரிய மசோதா எதிர்ப்பாக இருக்கட்டும், அது இன்றைக்கு மகாராஷ்டிராவில் எதிர்க்கிறது, காஷ்மீரில் எதிர்க்கிறது. இந்தியாவை சொல்வார்கள் இல்லையா, கன்னியாகுமரியிலிருந்து காஷ்மீர் என்று சொல்லி, அப்படி கன்னியாகுமரியிலிருந்து காஷ்மீர் வரைக்கும் இன்றைக்கு திமுகவுடைய குரல் எதிரொலிக்கிறது அப்படிங்கிறத பார்க்கிறோம். அப்ப சமூக நீதி இடஒதுக்கீடாக இருந்தாலும் சரி, மொழி உரிமையாக இருந்தாலும் சரி, மாநில உரிமைகளாக இருந்தாலும் சரி, இன்றைக்கு திமுகவுடைய குரல் என்பது அது தமிழ்நாட்டினுடைய குரல் அல்ல, அது இந்தியாவின் குரல். விடியலை நோக்கி ஸ்டாலின் குரல் என்று ஒரு பிரச்சாரம் நடந்தது இல்லையா, இன்றைக்கு அது ஸ்டாலினுடைய குரல் அல்ல, அது இந்தியாவுடைய குரலாக இருக்கிறது. இன்றைக்கு தேசிய அரசியலை தீர்மானிக்கக்கூடிய இயக்கமாக திமுக இருக்கிறது. 5300 ஆண்டுகளுக்கு முன்பு தமிழ்நாட்டில்தான் இந்தியாவிலே முதன் முதலாக இரும்பை பயன்படுத்தியிருக்கோம். அதுவும் இரும்பை உருக்கி ஒரு நவீனமாக தொழில்நுட்பத்திலே நாம் பயன்படுத்தி இருக்கிறோம். அப்போது நம்முடைய தமிழ்நாடு முதலமைச்சர்கள் சொன்னார்கள், 5300 ஆண்டுகளுக்கு முன்பு இரும்பை பயன்படுத்தியவர்கள் தமிழர்கள். அதனால் முதலே சொன்னேன், ஸ்டாலின் என்கிற பேருக்கு ரஷ்யாவிலே இரும்பு என்றுதான் அர்த்தம். அந்த இரும்பினுடைய காலத்தை அறிமுகப்படுத்திய அந்த இரும்பு மனிதரான நம்முடைய தமிழ்நாடு முதலமைச்சர் சொன்னார், இனிமேல் இந்தியாவுடைய வரலாறு என்பது தெற்கிலிருந்து தான் எழுதப்படும், தமிழ்நாட்டிலிருந்து தான் எழுதப்படும் என்று அவர் சொன்னார். தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் சொன்னது 5300 ஆண்டுகளுக்கு முற்பட்ட ஒரு வரலாற்றை வைத்து சொன்னார். இனிமேல் இந்தியாவுடைய வரலாறு தமிழ்நாட்டிலிருந்து தான் எழுதப்படும் என்று. 5300 ஆண்டுகளுக்கு முற்பட்ட வரலாறு மட்டுமல்ல, இன்றைக்கு இருக்கக்கூடிய சமகால வரலாறும் இனிமேல் இந்தியாவுடைய வரலாறு தமிழ்நாட்டிலிருந்து தான் எழுதப்படும். அப்படி எழுதக்கூடிய ஒரு வரலாற்று நாயகராக நம்முடைய மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் இருக்கிறார்கள். அவர் தொடர்ச்சியாக இன்னும் பல்லாண்டு காலங்கள் வாழ்ந்து திராவிட இயக்கத்துடைய கொள்கைகளை தொடர்ச்சியாக முன்னெடுத்து மக்கள் நலத் திட்டங்களை நிறைவேற்றி தொடர்ச்சியாக ஒரு வரலாற்று நாயகராக அவர் செழுமை பெற வேண்டும். தமிழ்நாடு தொடர்ச்சியாக முதன்மை மாநிலமாக நடைபோட வேண்டும் என்று சொல்லி வாய்ப்புக்கு நன்றி அளித்த கிழக்கு மாவட்ட திராவிட முன்னேற்ற கழக நிர்வாகிகளுக்கு நன்றிகளை சொல்லிக் கொள்கிறேன். நன்றி.